சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் சர்வீஸ் போகும்போது அங்கே இருக்கிறவங்க மனசார பாராட்டுறாங்க.
இதை நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது சர்வீஸ்க்கு மேலே போயிருச்சு. இது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து
மேலும் மேலும் இன்னும் செய்யத்தான் தோணுது.
போகும்போது அவங்க சூழ்நிலையெல்லாம் ரொம்ப சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் அதில் நம்ம ஒரு ஆளாக நிற்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி.
இப்போ வந்து பெண்களாகிய நீங்களும் வந்து தைரியமாக செஞ்சிங்கன்னா வந்து எங்களுக்கு இன்னும் வந்து பலம் கூடும். பெண்களாகிய நம்மளுக்கு வந்து ஒரு பெருமையும் சேரும்.
பலம் அது எங்களுடைய இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆனது காரணம் எங்களுடைய ஒற்றுமையாக இருக்கிற நாங்கள் டீம் ஒர்க்காக ஒர்க் பண்ணுறது எங்களுடைய காரணம்.
வந்து கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருக்குமே பயன்பெறணும்னு அவங்க எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு சேவைக்கும் மக்களுடைய சப்போர்ட் தேவைப்படுது.
நம்ம ஏன்டா வந்தோம் இருந்தேன்ட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளமாக வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சாதிச்சுட்டு போகணுங்கிறது வந்து எங்கள் தாய்மை அறக்கட்டளையோட கனவு.
உங்கள் உடல் உழைப்பு கொடுங்க, மனசார செய்யுங்க. இது மற்றவங்களுக்காக உதவும் போது நம்மளுக்கும் ஒரு திருப்தி தான்.
கோவை சிங்காநல்லூர் பக்கத்தில் இருக்குது நீலிகோணாம்பாளையம். அண்ணா நகர் பகுதியில் தாய்மை அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இதன் மூலமாக இலவச நீத்தார் சேவை செய்துட்டு வராங்க ஒரு குழு. இந்த அமைப்பில் குழந்தைகளும் பெண்களும் ஆர்வமாக வந்து கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சிறப்பான விஷயம். சுற்று வட்டாரத்தில் எங்கே இறப்பு நிகழ்ந்தாலும் தகவல் கிடைச்ச அரை மணி நேரத்தில் சாமியானா, ஃப்ரீசர் பாக்ஸ், டீ ஃப்ளாஸ்க் அப்படின்னு எல்லா பொருட்களும் கொண்டு போய் சேர்த்துறாங்க. நீத்தார் சேவை மட்டும் இல்லாமல் பள்ளிகள், விடுதிகளை சுத்தம் செய்யறதும் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியையும் கடந்த ஒரு வருஷமாக சோர்வில்லாமல் செஞ்சுட்டு வராங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் சர்வீஸ் போகும்போது அங்கே இருக்கிறவங்க மனசார பாராட்டுறாங்க.
நாங்கள் பண்ணுற சர்வீஸ் நல்லா நல்ல சர்வீஸ், எங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த ஒரு ச வாழ்த்து தான் எங்களுக்கு இன்னும் மேலும் உற்சாகத்தை தர்றது.
நாங்கள் வந்து இந்த சர்வீஸ் வந்து கிட்டத்தட்ட முதல்ல நிலவேம்பு குடிநீர் இதெல்லாம் ஒரு நூறு டெங்கு நூறு முகாம் முடித்தேன். அது வந்து நிறைய பேர்த்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்து நம்ம சர்வீஸ் பார்த்து நிறைய பேர் ஆக்டிவாகவுமே வந்து சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் நம்ம மாதத்துல முப்பது நாளில் வந்து முப்பது முப்பத்தொரு நாள் சர்வீஸில் வந்து இருபத்தெட்டு நாள் இருபத்தி ஏழு நாள் சர்வீஸ் அட்டன் பண்ணி எனக்கு சேவரத்னா கார்த்திக்னு சொல்லி ரெண்டு மாதமாக தொடர்ந்து அவார்டு வாங்கிக்கிறேன். இது மூணாவது முறையாக தொடரும்னு நான் நினைக்கிறேன்.
இவங்க ஒரு இலவசமாக பண்ணுறாங்க, ஒரு நல்ல சேவை பண்ணுறாங்க அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் சரி நானும் நம்ம ஃப்ரீ டைம் எடுத்துக்கிட்டு, எல்லாருக்கும் டைம் பத்தும் பத்தாமல் இருக்கலாம், நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒன் ஹவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவங்க கூட செய்யலாம், சேவை செய்யலாம். நாங்கள் ஃபேமிலியாக தான், நானும் மிஸ்ஸஸ்ஸு பையன் பாப்பா எல்லாருமே சேர்ந்து இதில் கலந்துக்கிட்டோங்க. இப்போ வரைக்கும் ஒரு ஒன் இயராக இதில் செஞ்சுட்டு சேர்ந்து சேவை பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஆர்வமாக செய்கிறோம், அது ஒரு மனப்பூர்வமாக செய்கிறோங்க. மற்றவங்களுக்கு இது உபயோகமாக இருக்குது. நம்ம போய் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம இது சேவை செய்யும்போது, நீத்தார் சேவையில் செய்யும்போது பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அந்த டைம் அவங்களுக்கு எப்படி இருந்தாலுமே இது வந்து இலவசமாக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அவங்களுக்கு ஒரு மனசளவில் மனசுக்குள்ளே அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வம், ஆர்வங்கிறத விடங்க அவங்களுக்கு ஒரு தெம்பு இருக்குது. அடே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு மக்கள் மத்தியத்தில் ஒரு இவ இப்படி ஒரு அமைப்பு இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற ஊக்கம் வந்து எங்களுக்கு ரொம்ப இன்னும் இன்னும் மேலும் மேலும் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டிகிட்டே இருக்குது.
எனக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ அஞ்சு ஆறு மாதமாக இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி காலையில் கூட ஒன்று மிஸ் பண்ணிட்டோன்னு ரொம்ப சந் சங்கடமாக இருந்துச்சு. அவங்க கூப்பிட்டப்ப என்னால் வர முடியல. நான் ஜாயின் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் எல்லா இதுலேயும் கலந்துருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மன நிறைவாக இருக்குது. அது அந்த நீத்தார் சேவைங்கிறது அங்கே போகும்போது அவங்க சூழ்நிலையில் ரொம்ப சங்கடமான சூழ்நிலையாக இருக்கும். இருந்தாலும் அதில் நம்ம ஒரு ஆளாக நிற்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சேவை செய்கிறோம். அதை வந்து மக்களும் அப்படியே எழவான வீட்டில் போய் பண்ணுறப்ப அவங்க வந்து நம்ம போட்டுட்டு அவங்களுக்கு ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு வருவோம். அவங்க வந்து ரொம்ப அது அவுக்க போகிறப்போ ரொம்ப தேங்க்ஸுங்க, ரொம்ப பரவாயில்லைங்க, நீங்கள்லாம் இப்படி செய்கிறப்பன்றப்போ நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ச்சே, இப்படி இவ்வளோ நாள் விட்டுட்டோமா அப்படின்னு.
இதை நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது சர்வீஸ்க்கு மேலே போயிருச்சு. இது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக வந்து எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நான் இருக்கிறேங்கிறதே ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய உறுப்பினர்கள் வந்து எங்களுக்கு சேரணும், அவங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு கிடைக்கணும். இதே மாதிரி வந்து கோயம்புத்தூரில் வந்து நிறையா சர்வீஸ் வந்து இந்த சர்வீஸ்ன்ட்டு இல்லை, நிறையா வேலைவாய்ப்புகள், பெண்களுக்கு வேலைவாய்ப்புகள் இந்த மாதிரிலாம் நிறையா கொடுக்கணுன்ட்டு இருக்கோம். நம்ம ஏன்டா வந்தோம் இருந்தேன்ட்டுலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்ததுக்கு ஏதாவது ஒரு அடையாளமாக வந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி சாதிச்சுட்டு போகணுங்கிறது வந்து எங்கள் தாய்மை அறக்கட்டளையோட ஒரு இது கனவு.
இலவச நீத்தார் சேவையை துவங்கிய பத்து மாதங்களிலேயே நூறுக்கும் மேற்பட்ட சேவையை முடிச்சிருக்காங்க. மனைவி குழந்தைகளோடு சேவையாற்றிட்டு வர இவங்க கோவை மாவட்டம் முழுவதிலும் இந்த சேவையை விரிவுபடுத்தணும்னு ஆர்வமாக இருக்காங்க. இதில் ஆர்வம் இருக்கிறவங்க பண உதவி இல்லைன்னா பொருள் உதவி செஞ்சாலே இன்னும் நிறைய பேருக்கு சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறத கேட்க முடிஞ்சது.
எங்களோட வந்து எல்லாமே லேடிஸு, கிட்ஸு மொத் எல்லாமே சேர்ந்து தான் போய் சர்வீஸ் போடுறோம். ஒரு டெத்தான வீடு அப்படின்னா போகிறதுக்கே வந்து எல்லாருமே பயப்படுவாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் லேடிஸ் எல்லாம் போய் சர்வீஸ் பண்ணுறத பார்த்துட்டு அங்கே இருக்க ஜென்ஸ் எல்லாமே எக்ஸைட்மெண்ட் ஆகிறாங்க, என்னடா லேடிஸ் எல்லாம் வந்து பண்ணுறாங்களே அப்படின்லாம் நிறைய பேர் ஆச்சரியமாக தான் பார்த்துருக்காங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சர்வீஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு டெத்து வீட்டுக்கு போனப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சர்வீஸ் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அப்போ அது நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அது ஈஸியாக, இப்போ நம்ம எப்படி ஒரு வேலைக்கு போகும்போது புதுசாக போகும்போது ஒரு தடுமாற்றம் இருக்கும் இல்லையா, அந்த தடுமாற்றம் வந்து நாளடைவில் எங்களுக்கு ஃப்ரீயாக என்னடா சர்வீஸ் இல்லைன்னு போது என்ன சர்வீஸ் இல்லையே அப்படின்ற ஒரு சோர்வு வந்துட்டுருக்கு எங்களுக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஏழு சர்வீஸ், மினிமம் அஞ்சு சர்வீஸ் பண்ணுறாங்க ஒரு நாளைக்கு. இப்போது நைட்டு இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு விடிய காலை மூன்றரை மணிக்கெல்லாம் ஒரு கால் வந்துச்சு, டெத் ஆயிட்டாங்க, சாமியானா கொண்டு வந்து போடணும் அப்படின்னாங்க. அப்போ இமீடியட்டாக நானும் என் கணவரும் போய் போட்டுட்டு வந்துட்டோம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எங்கே எல்லாருமே இந்த சரௌண்டிங்கில் இருக்கனால ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க.
நான் சும்மா விளையாட்டுத்தனமாக தான் வந்து இங்கே ஜாயின் பண்ணேன். அப்புறம் இவங்க பண்ணுற சர்வீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் நானும் இதில் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டேன். எங்கள் அம்மாவும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி போன்னு தான் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு பே பேலன்ஸ் இருக்கிற டைமெல்லாம் நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
என் பேர் பூமிகா. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது மாதிரி தாய்மை ட்ரஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். முதல்ல எல்லாம் நாங்கள் கஷாயம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போது அப்போல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க, நீ வெக்கப்படாத, நீ வா அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் நானும் வந்தேன். ஒவ்வொரு சர்வீஸ் அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தோம். அது வந்து எனக்கு ரொ ரொம்ப பிடிச்சது. சரின்ட்டு நாங்களாம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தோம். Thank you.
ரெண்டு பேர் கோவை சதீஷ், தாய்மை அறக்கட்டளையோடைய கௌரவ ஆலோசகராக இருக்கிறேன். இந்த அறக்கட்டளை மூலம் ஒரு டீம் ஒர்க் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகிருக்குது.
இதன் மூலமாக நிறைய சேவைகளை செஞ்சுருக்கிறோம். இப்போ முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு சேவை என்ற இலவச நீத்தார் சேவை எனக்கூடிய ஒரு சேவை. இதன் மூலமாக வந்து ஏழை எளியோர் வீட்டில் ஏற்படக்கூடிய இறப்பு நிகழ்விற்கு இலவசமாக அவங்களோட இல்லம் தேடி இலவசமாக சாமியானா, டேபிள், சேர் மற்றும் வந்து டீ ஃப்ளாஸ்க் மற்றும் ஃப்ரீசர் இதனெல்லாம் வந்து ஆட்டோ சார்ஜ் கூட பெறாமல் நம்மளோட அறக்கட்டளை நண்பர்கள் வாயிலாக அந்த வீடு தேடி போய் இந்த சர்வீஸை கொடுத்துட்டு வரோம். கோவை மாநகராட்சி ஃபுல்லாக இந்த சேவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக இருந்தது. பட் இதெல்லாம் ஒரு ச ஒரு நூறு சேவைக்கு மேலே இப்போ நிகழ்ந்திருக்குதுன்னா நிச்சயமாக ஒரு டீம் ஒர்க். இதில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் வந்து ஒரு குடும்பமாக தான் வந்து இந்த களப்பணியில் கலந்து சேவையாற்றிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மனைவி இது அப்படி அழைச்சிட்டு வந்து தான் இல்லைனாலும் தன்னுடைய மனைவியை வந்து இந்த சேவைக்கு அழைச்சி இது மாதிரி மிகப்பெரிய ஒரு சேவையை ஒரு நனவாக்கி இருக்கிறாங்க. இது டீம் ஒர்க்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். ஒரு ஒரு எந்த ஒரு இயக்கமே வந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது டீம் ஒர்க். அந்த டீம் ஒர்க்குக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இப்போ தாய்மை அறக்கட்டளை விளங்கிட்டு இருக்குது. இப்போ இந்த விஷயம் இந்த இந்த இன்டர்வியூ வாயில சொல்லணும்னா இந்த காணொலி காணக்கூடிய ஏதோ ஒரு பக்கத்து வீட்டில், ஏதோ ஒரு தெரிந்தவங்க வீட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இறப்பு நிகழ்விற்கு அவங்களுக்கு கையில் காசு இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு வந்து இறப்பு ஆயிடுச்சுன்னா அடுத்த நிமிடம் எங்களுடைய தாய்மை அறக்கட்டளையே எந்த ஒரு நேரங்காலம் ஒரு எந்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களை அணுகலாம். அவங்க வீட்டுக்கு உடனடியாக ஒரு அரை மணி நேரம்லேருந்து ஒரு மணி நேரத்தில் வந்து அவங்களோட இல்லம் தேடி சாமியானா, டேபிள், சேர் ஆகிய பொருட்கள் வந்து இலவசமாக வந்து அவங்க வீடு வந்து அமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்போ வந்து எந்த ஒரு த இதுவும் எதிர்பார்க்காம இப்போ சொல்லக்கூடிய ஒரு பிறப்பு வந்து பிறந்தவங்க இருந்து இறப்பு வரைக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திறக்கு திருக்குறள் ஒன்று சொல்லுவாங்க, பொருள் இல்லாருக்கு அவ்வளோ இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொருள் இல்லைனாலும் அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. எங்களுடைய தாய்மை அறக்கட்டளையை அணுகுனா அவங்க இல்லம் தேடி சாமியான டேபிள் சேர் வந்து இலவசம் வந்து சேருங்கிற இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிக்கிறேன். இந்த இதுக்கு ஒத்துழைப்பு தந்துக்கிற ஒவ்வொரு தாய்மை அறக்கட்டளை உறுப்பினருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து எங்கள் ட்ரஸ்ட்டுக்கு ஒரு தனியாக ஒரு ஆட்டோ வாகனமெல்லாம் கிடையாது. பட் வந்து இதற்குனே வந்து ஒவ்வொருத்தரை அணுகி நம்ம வந்து ஆட்டோ இந்த மாதிரி இறப்பு நிகழ்வு கொடுக்குறோன்னு சொல்லி எந்த ஒரு நெருடல் கூட இல்லாமல் அவங்களும் வந்து சொல்லக்கூடிய முத்து, பழனிசாமி, மிக ராஜ் அப்படிங்கக்கூடிய நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து இறப்பு நிகழ்வு கொடுக்குறோன்னு ஒரு எந்த ஒரு ஒரு இது ஒரு மனதளவில் எந்த ஒரு கஷ்டப்படாமல் உடனே நாங்கள் வந்து சர்வீஸ் விஷயங்க அப்படிங்கிற ஒரு புரிதலோடு வந்து இது வந்து ச இறந்த வீடுக்கு வந்து அவங்களும் சேர்ந்து இந்த பொருளை ஏற்றுறது இறக்குற உதவி செஞ்சு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அந்த ஆட்டோ நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தாய்மை அறக்கட்டளை வாழ்க. இந்த இந்த நிகழ்வுக்கு இந்த இந்த காணொலியை ஏற்பாடு செய்த நம்ம கோயம்புத்தூர் டீமுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை காணக்கூடிய அனைத்து நண்பர்களும் அவங்க வீட்டு பக்கத்தில் எந்த ஒரு இறப்பு நிகழ்ந்தாலும் எங்களை அணுகலாம். எங்களை தாய்மை அறக்கட்டளை எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இருபத்தி நாலு மணி நேரம் சேவையாற்றும் இந்த தாய்மை அறக்கட்டளைக்கு வாகராயம்பாளையம் ரோட்டரி கிளப் சார்பாக சிறந்த சேவை விருது வழங்கி கௌரவிச்சிருக்காங்க. அர்ப்பணிப்பு உணர்வோடு இந்த சேவையை செய்துட்டு வர இவங்க அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.